கண்கள் தந்தது, மயில் அல்லவோ சாயல் தந்தது, தேனல்லவோ இதழை தந்தது, சிலை அல்லவோ அழகை தந்தது. அடி சிவாஜி கணேசன், அடே அப்பா, அவரு அம்மாடி பொண்ணுக்கு தங்கம் மனசு, பொங்குது சின்ன மனசு, கண்ணுக்கு 100 வயசு, அவ சொல்லுக்கு 4 வயசு அப்படின்னு பாடுவார். ஆனா இன்னைக்கு பாட்டு பெண்களுக்கு என்னென்ன பாட்டு போடுறாங்க. ஏ ரவெல்லாம் ரங்காவுதே, ரபரிக்கு ரவு ரவு, ஏ நீ பார்த்தாலே தீயாவுதே, தீ பிடிக்க ரவையாவு, ஏ நோக்காவாலையா நோக்காவாலையா. செந்தமிழ் தேன்மொழியால் பாடினேன், யாராவது அதை பத்தி சட்டம் பண்ணாங்களா? நூ காவாலையான்னு எல்லாம் ஒரு பெண்ணுன்னா அப்படி அப்படி ஆகிருச்சு. நீ இருக்கிறது ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறது தவளை கட்டாயா, மச்சாவாயி நிக்கிறிய பஞ்சு முட்டாயா. ஆமா பஞ்சு முட்டாய், பஞ்சு முட்டாய், ஓலை கொட்டாய், தவளை கட்டாய், ஏ சில்லாஞ்சிருக்கியே என்ன கொள்ளுற அரைக்கிய அப்படிங்கிறான். இன்னொரு படத்துல ஜினிக்கி ஜில்லிக்கி மேனா மினிக்கி ஜினிக்கி நடந்தா தின்னாக்குதா அப்படி. என்னன்னு ஏதாவது புரியுதா? சிரிக்கி சிலிக்கி சிலிப்பி. காரணம் என்னன்னா பெண்களை அப்படித்தான் வச்சிருக்கணும்னு முடிவோட இருக்கான். ஒரு பெண் வந்து ஸ்கூட்டர்ல தன்னைய வந்து அப்படி ஓவர் டேக் பண்ணா கூட, ஏ பொம்பளை ஓவர் டேக் பண்ணா அழுத்துமாப்ல. ஒரு பெண் வந்து ரோட்ல ஓவர் டேக் பண்ணாலே அதை ஜீரணிக்க முடியல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆண்கள்ல. ஆனால் இன்னைக்கு பெண்ணுக்கு பொருளாதாரத்தை தந்து, உரிமை தொகை தந்து பொருளாதாரம், மகளிர் சுய உதவி குழுவில் கடனுதவி, அதே மாதிரி அரசு பள்ளியில் படித்த மாணவிகள் கல்லூரியில படிக்கணும்னா 1000 ரூபாய் புதுமை பெண் என்ற ஒரு திட்டத்தை இந்தியாவிலேயே முதன் முதலில் அமல்படுத்திய மாநிலம் தமிழ்நாடு. இன்னைக்கு அதனால 3.5 லட்சம் பெண்கள் காலேஜில் அதிகமா சேர்ந்திருக்காங்கன்னா இதை விட வேற புரட்சி வேற எந்த நாட்டிலேயே அது நடக்கணுமா? அதனாலதான் டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்ற பத்திரிகை இந்தியாவிலேயே நம்பர் 1 முதல்வர் என்று நமது திராவிட மாடல் முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலினை டைம்ஸ் ஆஃப் இந்தியாங்கிற பத்திரிகை நம்பர் 1 முதல்வர் ஆக்கியிருக்கு. நம்ம உதயநிதி ஸ்டாலினுக்கு எதுக்காக நம்ம பிறந்த நாள் கொண்டாடுறோம்? இளைஞர்களை கொள்கை வழியில் திசை திருப்பி இன்னைக்கு 1000 பாசறை கூட்டங்களை தமிழ்நாடு முழுவதும் நடத்தி அந்த கொள்கை வழியில் இளைஞர்களை திசை திருப்பி இன்னைக்கு பம்மல் தினேஷ் மாதிரி 1000 இளைஞர்கள் திராவிட கொள்கை வழியிலே இன்று மேடைகளிலே முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.